ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பில் சமூக அறிவியல் புத்தகத்தில் பணம் மற்றும் கடன் ஒரு பாடம் இருக்குங்க. எங்கே இருக்கும் அப்படின்னா பொருளாதாரம் பகுதியில் 3வது பாடமாக இருக்கும். இந்த பாடத்தை சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நோட்ஸை பார்க்க போகிறோம். அதுக்கு பின்னாடி இந்த பாடத்தில் இருக்கிற book back கொஷினையும் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பணத்துடைய வரலாறு. பணம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை பார்க்க போகிறோம். அதாவது மனிதன் முற்காலத்தில் தோன்றான் இல்லையா, எப்பயோ தோன்றான், எப்போன்னு தெரில. அப்போல்லாம் வந்து பணம் அப்படிங்கிறது இருந்துதான்னு கேட்டால் பணம் அப்படிங்கிறது அப்போல்லாம் இல்லை. அப்போ பணத்துக்கு பதிலாக வேறு எதை பயன்படுத்திட்டு இருந்திருக்கான் அப்படின்னா பண்டமாற்று முறையை தான் பயன்படுத்திட்டு இருக்கான். அதாவது அவங்ககிட்ட அதிகமாக இருக்கிற பொருளை இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பான், அவர்கிட்ட அதிகமாக இருக்கிற பொருளை இவன் வாங்கிக்குவான். இப்படி பண்டங்களை மாற்றிக்கொள்ளும் முறை தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. எந்த காலத்தில் இருந்திருக்குது? கிமு 9000 ஆண்டுலேயும் இருந்திருக்கு. 9000, அதுவும் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்பயே பண்டமாற்று முறை வந்துருச்சு. இந்த பண்டமாற்று முறை தான் வணிகத்தின் முதல் வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அப்போ இருந்த நாகரிக மக்கள் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. நம்முடைய சிந்துவெளி மக்கள் கூட பண்டமாற்று முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா சிந்து சமவெளியில் கிடைக்கிற பொருட்கள் எகிப்து, ஈராக் போன்ற பகுதியிலையும் கிடைக்கிது. ஈராக் அப்படிங்கிறத முற்காலத்தில் மெசபடோமியான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் மிகப்பெரிய ஒரு நாகரிகம் தான். அவங்க ஏரியாவில் நம்முடைய பொருள் கிடைக்கும்போது என்ன தெரியுது? நம்ம மக்கள் இங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, பண்டமாற்று முறையானது நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்போ ஆரம்ப காலத்தில் மனுஷன் பயன்படுத்தினது பண்டமாற்று முறை தான். அதுக்கு பின்னாடி தான் நாணயங்கள் உருவாகுது. கிமு 1100ல் நாணயங்கள் அறிமுகமாகுது. முதல்ல சீனாக்காரங்க தான் வெண்கலத்தால் செய்யப்பட்ட நாணயங்களை பயன்படுத்தியிருக்காங்க. வெண்கலத்தை வச்சு காசை ரெடி பண்ணி அதை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதுவே இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கிற நாடுகள் அப்படின்னா சோழிகளை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. சோழிகள் அப்படின்னா அதாவது திரைப்படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோழி போட்டு நல்ல நேரம் எதுன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு இந்த ஹாரர் மூவிலெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சோழியை தான் வந்து நாணயமாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தங்க நாணயம், வெள்ளி நாணயம், செம்பு நாணயம் எல்லாம் வருது. இதை புராதன பணம்னு சொல்லுவாங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. புராதன பணம் அப்படிங்கிறது தங்கம், வெள்ளி, செம்பு. அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்தோம்னா கிமு 600ல் காகித பணம் அறிமுகமாகுது. இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா பேப்பர் காசு, அது வந்து கிமு 600ல் தான் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக லிதியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குதுங்க. இந்த நாடு இப்போ எங்கே இருக்குதுன்னா துருக்கியில் ஒரு பகுதியாக இருக்குது. அந்த நாட்டில் இருந்த அரசர் அலியாதீஸ் அப்படிங்கிறவர் தான் காகித பணத்தை அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு பின்னாடி அப்படியே பின்னோக்கி வந்தீங்கன்னா கிபி 1250. நல்லா பாருங்கள், கிறிஸ்து பிறந்த பிறகு இதெல்லாமே. முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே கிமு, இப்போ நம்ம பார்க்க போகிறது கிபி. கிபி 1250 தங்க நாணயங்கள் பயன்படுத்துகிறாங்க. தங்க நாணயத்தை முற்காலத்திலேருந்தே பயன்படுத்தினாங்க. ஆனால் தங்க முலாம் பூசப்பட்ட தங்க நாணயங்கள் அப்படியே கோட்டிங் போட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. யார் பயன்படுத்தினாங்கன்னா ஐரோப்பாக்காரங்க பயன்படுத்தினாங்க. இதே சமயத்தில் 1555 இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த செர்சா சூர் அப்படிங்கிற ஒரு 178 கிராம் எடை இருக்கிற வெள்ளி நாணயத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பேர் ரூபியா அப்படின்னு பேருங்க. இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, 1 ரூபா 2 ரூபான்னு பயன்படுத்துகிறோம்ல, இது எல்லாமே செர்சா சூர் அறிமுகப்படுத்திய முறையை ஃபாலோ பண்ணி கொண்டு வரப்பட்டது தான். பிறகு அப்படியே பின்னோக்கி வந்தீங்கன்னா கிபி 1290 தான் காகித பணம் உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகுது. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, எங்கே இருந்தது? மத்திய தரைக்கடல் பகுதியில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போ காகித பணம் உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகுது. என்ன காரணம்னா மார்க்கோபோலோ அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். இவர் உலகத்தை சுற்றி பார்க்க கிளம்புனார். போகிற வழியில் எல்லாமே ஒவ்வொரு அரசர்களை பார்த்து இந்த மாதிரி காகிதத்தை எங்கள் ஊரில் பணமாக பயன்படுத்துவாங்க, தங்கத்தையெல்லாம் தூக்கிட்டு தெரிய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் ஐரோப்பா முழுக்க காகித பணமானது பரவுது. காரணம் மார்க்கோபோலோ. அதுக்கு பின்னாடி அப்படி பின்னோக்கி வந்தீங்கன்னா கிபி 1661 காகித பணத்தை அச்சடிக்கிறாங்க. யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சடிச்சாங்கன்னா ஸ்வீடன் நாட்டில் இருந்த வங்கிகள், அவங்க தான் அச்சடிக்கிறாங்க. அதுக்கு அப்படியே பின்னோக்கி வந்தீங்கன்னா கிபி 1860 மின்னணு பண பரிமாற்றமானது துவங்க ஆரம்பிக்குது. தந்தி மூலமாக பணத்தை அனுப்ப முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி 1946 கடன் அட்டை. கடன் அட்டைனா என்ன இங்கிலீஷில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது உங்களுக்கான கேள்வி, கமெண்டில் போட்டு விடுங்க. கடன் அட்டைனா என்ன, பற்று அட்டைனா என்ன, இதெல்லாம் தமிழில் இருக்கிற கலைச்சொற்கள் கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். கடன் அட்டை அப்படிங்கிறத ஜான் பிக்கின்ஸ் அப்படிங்கிறவர் உருவாக்குறாரு. இப்படி கடன் அட்டையும் உருவாகுது. அதுக்கு பிறகு இப்போ லேட்டஸ்ட்டாக தான் கிபி 1999, அதாவது இப்போ போன 1999 தான் அலைபேசி வங்கி, மொபைல் பேங்கிங் அப்படிங்கிறது அறிமுகமாகுது. ஐரோப்பிய வங்கிகள் அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ 2008 தான், இப்போ ரீசெண்டாக போன 2008 தான் NFC அப்படிங்கிறது அறிமுகம் செய்யப்படுது. இதனுடைய விரிவாக்கத்தை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் NFC அப்படிங்கிறது. இந்த NFC இருக்கிற மொபைலில் கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ஒரு டேப் பண்ணுறோம் அப்படின்னா 7 செகண்ட் டு 8 செகண்டுக்குள்ளே பணத்தை ஈஸியாகவே டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இதை பிரிட்டனில், அதாவது இங்கிலாந்தில் தான் ஃபஸ்ட்டு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் 2016 தான் NFC அப்படிங்கிறது அறிமுகமாகுது. இப்படி பணமானது அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்திருக்கு.
அடுத்து இந்த பணத்துடைய உலக தொடர்பை நம்ம பார்க்குறோம். ஒரு நாடுகளில் பயன்படுத்தக்கூடிய பணத்தை நம்ம செலாவணி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது இந்தியாவுடைய செலாவணி, அமெரிக்காவுடைய செலாவணி, இப்படி ஒவ்வொரு நாட்டுடைய பணத்தையும் செலாவணி அப்படின்னு சொல்கிறாங்க. உலக நாடுகளுக்கிடையேயான செலாவணியாக அமெரிக்க டாலர் பார்க்கப்படுது. அதாவது நான் வந்து பணத்தை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னா நான் இந்திய ரூபாயில் கொடுத்தா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னா அமெரிக்க டாலரில் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அமெரிக்க டாலர் மூலமாக தான் பணத்தை அனுப்ப முடியும். அதை தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க. இந்தியாவுடைய செலாவணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய். நம்ம அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்துறது ரூபாயை தான் வச்சுருக்கோம். அடுத்து இங்கே ஒரு பாக்ஸ் என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பணத்துடைய பெயர்கள். ஒவ்வொரு நாட்டுடைய செலாவணிக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. இந்த பெயர்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும், ஸோ பார்த்துக்கோங்க. இந்தியாவுடைய பணத்தை ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்துடைய பணத்துக்கு பவுண்டுன்னு பேர். ஐரோப்பிய ஒன்றியம் பயன்படுத்துகிற பணத்துக்கு யூரோன்னு பேர். கனடாவுடைய பணம் டாலர், ஜப்பானுடைய பணம் என், சீனாவுடைய பணம் யுவான், சவுதி அரேபியாவுடைய பணம் ரியால், ஆஸ்திரேலியாவுடைய பணம் டாலர், மலேசியாவுடைய பணம் ரிங்கிட், பாகிஸ்தானின் பணம் ரூபாய், இலங்கையின் பணம் ரூபாய். இந்த நாணயங்களை நல்லா படிச்சுக்கோங்க. இதிலிருந்து கண்டிப்பாக டைரெக்டாகவே கேள்வியை கேட்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியாவுடைய செலாவணி. இந்தியாவுடைய பணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்துறது யாருன்னா இந்திய ரிசர்வ் வங்கி, ஆர்பிஐன்னு சொல்லுவோம்ல, அவங்க தான் இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்துவாங்க. இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னா டாக்டர் PR Ambedkar அவர்கள் ஒரு புத்தகம் எழுதினார், பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் அப்படிங்கிற புத்தகம். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா the problem of the rupee and its solution. இந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கான அடிப்படை சட்டம் உருவாக்கப்படுது. 1934 சட்டம் உருவாக்குனாங்க. அதன் அடிப்படையில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவில் 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த டேட்டு முக்கியங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி 1935 தான் இந்திய ரிசர்வ் வங்கியானது தொடங்க ஆரம்பித்தது. 1937 நிரந்தரமாக மும்பையில் இயங்கி வருகிறது. 1949 வரைக்கும் பிரைவேட்டுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. 1949 தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நாட்டுடைமையாக ஆக்கப்பட்டிருக்குது. அடுத்து இந்தியாவில் பணம் அச்சடிப்பு. இந்தியாவில் பணத்தை யார் அச்சடிக்கிறாங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் அச்சடிக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி யார் அடித்தாங்க? 1917 ஆங்கிலேயர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் பணத்தை அச்சடிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1917 இந்தியாவிலேயே அச்சகத்தை உருவாக்கி பணத்தை பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 1 ரூபாய் 2 ரூபாயை அச்சடித்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி 1925 மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற நாசிக் அப்படிங்கிற இடத்துல ஒரு அச்சகத்தை உருவாக்குறாங்க. அந்த அச்சகத்தை 3 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இயக்குறாங்க. 3 வருஷம் அப்படி இருக்குது. 3 வருஷத்துக்கு பின்னாடி தான் அந்த அச்சகம் செயல்பட ஆரம்பிக்குது.
முதல் அச்சகம் அப்படிங்கிறது நாசிக் தான், பார்த்துக்கோங்க. 1935 பணப்பொறுப்பு அனைத்தும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்ட பிறகு அதனுடைய கட்டுப்பாட்டுக்கு வருது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா 500 ரூபாய் பணத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. 1940 மீண்டும் 1 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. 1947 வரைக்கும் ஆறாம் ஜார்ஜ் அப்படிங்கிற அரசருடைய உருவம் வச்சிருக்கிற பணம் தான் புழக்கத்தில் இருந்திருக்கு. விடுதலைக்கு பின்னாடி தான் மகாத்மா காந்தியடிகளுடைய படத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. 1925 மகாராஷ்டிராவில் இருக்கிற நாசிக் அப்படிங்கிற பகுதியில் முதல் அச்சகத்தை அமைச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். இரண்டாவது அச்சகம் 1974 மத்திய பிரதேசத்தில் இருக்கிற தேவாஸ் அப்படிங்கிற இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. இது ரெண்டாவது அச்சகம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 1990களில் கர்நாடகாவில் இருக்கிற மைசூர்லேயும் மேற்கு வங்காளத்தில் இருக்கிற சல்பானிலையும் அச்சகம் உருவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 இடத்துல இருக்குது. இந்த 4 இடங்கள்லையும் நாணயத்தையும் பிரிண்ட் பண்ணுறாங்க, வங்கிகளுக்கு தேவையான டாக்குமெண்ட் அதையும் பிரிண்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ பணத்தை அச்சடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் எப்படி பாதுகாப்பாக உரிய இடங்களுக்கு பணத்தை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதையும் ரிசர்வ் வங்கி தான் முடிவு பண்ணுறாங்க. ரிசர்வ் வங்கிக்கு 10,000 ரூபாய் மதிப்பு வரை நோட்டுகளை அச்சடிக்கும் அதிகாரம் இருக்குது. ஆனால் இப்போ அதிகபட்சமாக புக்கில் போட்டிருக்கிறது 2000 ரூபாய்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. 500 ரூபாய் வரைக்கும் மட்டுமே அச்சடிக்கிறாங்க. அச்சடிக்கிற பணத்தை எல்லாத்தையுமே வந்து புழக்கத்தில் விட்டுருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. 85% பணம் மட்டும்தான் புழக்கத்தில் விடப்படும். மீதி இருக்கிற பணத்தை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்குவாங்க. ஆகஸ்ட் 2018 நிலவரப்படி இந்தியாவில் 19 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் புழக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டேட்டாவை கேட்கும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம நோட்ஸை பார்த்துட்டோம். இனி இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back கொஸ்டினை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வியை பாருங்கள். பண்டைய காலத்தில் பண்ட மாற்றத்திற்கு பதிலாக பொது மதிப்பீடாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த உலோகத்தை பயன்படுத்தியிருக்காங்க? தங்கத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் இருக்கும் இடம் எது? தலைமையிடம் எங்கே இருக்குது? மும்பையில் தான் இருக்குது. 1937லேருந்து மும்பையில் இருக்குது. மூன்றாவது கேள்வி, சர்வதேச வணிகத்தில் பயன்படுத்தப்படும் நாணய முறை எதுன்னு கேட்குறாங்க. அமெரிக்காவுடைய டாலர் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நான்காவது கேள்வி, ஜப்பான் நாட்டின் பணம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னா என் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்க. பண்டமாற்று முறைதான் வணிகத்தின் முதல் வடிவம். இரண்டாவது கேள்வி, பண விநியோகம் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் அச்சகம் தொடங்கப்பட்ட இடம் நாசிக். நான்காவது கேள்வி, பணப்பரிமாற்றத்தை முறைப்படுத்துகின்ற பொறுப்பு ரிசர்வ் வங்கிக்கு தான் உள்ளது. ஐந்தாவது கேள்வி, டாக்டர் PR Ambedkar அவர்களின் பணம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும். அடுத்து பொறுத்துகவை பார்க்குறோம். அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது சர்வதேச அங்கீகாரம் பெற்ற பணம். நாணய சுழற்சி அப்படின்னா 85% பணம் மட்டும்தான் புழக்கத்தில் பயன்படுத்துவாங்க.
ஏடிஎம் அப்படின்னா தானியங்கி இயந்திரம். உப்பு பணத்திற்கான மாற்றாக பயன்படுத்தப்பட்டிருந்திருக்கு. ரியால் அப்படிங்கிறது சவுதி அரேபியாவுடைய நாணயம். இது ஆன்சர். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது சரியான கூற்றை எழுதுக, சரியாக தவறான்னு சொல்லணும். அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா 10ஆம் வகுப்புக்கு மட்டும் நான் லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன். 10ஆம் வகுப்பு பொருளாதாரம், புவியியல், வரலாறு எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ போட்டுட்டோம். எல்லாத்துக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, முதல் கேள்வியை பாருங்கள். கூற்று 1 2 கொடுத்துட்டு எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1, நாகரிகம் வளர்ச்சியடைந்த இடங்களில் பண்டமாற்று முறை செழித்தோங்கியது. கூற்று 2, இதுவே வணிகத்தின் முதல் வடிவமாகும். இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். கூற்று 2ம் சரி. இரண்டாவது கேள்வி, கூற்று 1, உலக நாடுகளில் பெரும்பான்மையான பணம் பரிமாற்றங்கள் அமெரிக்க டாலர் மதிப்பிலேயே நடைபெறுகிறது. கூற்று 2, உலக வணிகத்தை அமெரிக்கா மட்டும் நடத்துகிறது. இதில் கூற்று 1 மட்டும்தான் சரி. ஏன்னா உலக வணிகத்தை அமெரிக்கா நடத்தலை, எல்லாருமே நடத்துகிறாங்க. பட் இந்த கூற்று தான் தவறு. வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் பாடம் 4ற்கான நோட்ஸை நான் வச்சுருக்கேன். இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். 4வது பாடத்துக்கான நோட்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.